அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆங்கில புத்தாண்டின் நல்வாழ்த்துக்களும் ஆசிகளும். ஒரு அற்புதமான ஒரு நன்னாள் இந்த ஆங்கில புத்தாண்டு. பதினெட்டு சித்தர்களில் ஒருவராம் கமலமா முனிவரின் சீடர்களில் மிகவும் முக்கியமானவரான இயேசு கிறிஸ்துவின் வழிபாடாக ஒரு செலிப்ரேஷனாக உலகெங்கும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்படுகின்றது. அவங்களும் சித்தர் பரம்பரை தான். அப்படி இந்த ஆங்கில புத்தாண்டை சித்தர் மரபில் இருக்கக்கூடிய நாம் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இதுவரை சித்தர் வழிபாட்டில் உள்ள சூட்சமங்கள் தெரியாதவர்களுக்கும் அதன் உண்மை நிலையை விளக்குவதற்காகவே இந்த ஒரு சிறிய காணொளி பதிவு. சித்தர்கள் வழிபாடு ஒரு அற்புதமான வழிபாடுங்கய்யா. உலகத்துல எண்ணற்ற வழிபாடுகளிலே இறைவனை அடையலாம். அதிலும் இந்த சித்தர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப உன்னதமானது, ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த வழிபாட்டோட உண்மை நிலையை இன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் வழிபாட்டோட அடிப்படை என்ன தெரியுங்களா? திருமூலர் சொல்லுவார், உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரமாட்டர், உடலை வளர்க்கும் உபாயமறிந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உடலை வளர்த்தால் உயிர் வளரும். இந்த சாகா கல்வி, மரணத்தை வெல்லக்கூடிய உபாயம்தான் சித்தர்களின் வழிபாட்டோட உண்மை. இந்த உடலை வளர்க்க வேண்டும். இந்த உடலை எப்படி வளர்ப்பது? இந்த உடலை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தத்துவம் என்ன தெரியுங்களா? அந்த உடலை வளர்க்கக்கூடிய தத்துவம் நம்முடைய வழிபாடு முறைகளிலே சித்தர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். சொர்ண பைரவர் வழிபாடு. இந்த சொர்ண பைரவர் வழிபாடு நாம செஞ்சோம்னா நம்மளுக்கு பல பெனிஃபிட் இருக்கு. சொர்ண பைரவர் அப்படின்னா என்ன? முதல்ல பைரவர்னா யார்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? சிவபெருமானின் ஒரு அவதாரம் தான் பைரவர். இந்த பைரவம் அப்படின்னு சொல்லுவோம். பைரவம்னா ஆனந்தம், உண்மையான முழுமையான ஆனந்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு தான் பைரவம் அப்படின்னு பேர். சொர்ண பைரவர், சொர்ணம்னா தங்கம். இந்த சொர்ண பைரவரை சித்தர்கள் நமக்கு காட்டி கொடுத்த முறையிலே நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன நடக்குதுன்னா, முதல்ல நம்முடைய உடல் சொர்ணமாகின்றது. இந்த ஊத்தை சடலமான இந்த உடம்பானது அழியக்கூடியதாகவே இருக்கின்றது. ஆனால் சொர்ண பைரவரை நாம் வழிபடும் பொழுது இந்த உடலில் உள்ள நோய் நொடி பிணிகள் எல்லாமே அகன்றுடும். இந்த உடம்பை முதல்ல சொர்ணமாக்குறது தான் சொர்ண பைரவரோட வழிபாட்டோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட், அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கின்றது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலையும் இருக்கு. அப்ப இந்த பிண்டத்துல நம்முடைய தேகத்துல நம்மளுடைய வியாதிகள் எல்லாம் சொர்ண பைரவர் நீக்கினாரு. வெளியில நம்மளுக்கு வியாதின்னு சொல்லக்கூடியது இன்று வந்து கடன் தொல்லை, வறுமை. இந்த வறுமையை போக்கக்கூடிய அற்புதத்தினையும் சொர்ண பைரவர் வழங்குகின்றார். இந்த ரெண்டு பர்பஸ், இந்த ரெண்டு விஷயம் நம்மளுக்கு வந்து நடக்குது சொர்ண பைரவரோட வழிபாட்டுல. அப்பேற்பட்ட அந்த சொர்ண பைரவரை நான் எப்படி வழிபடுவது அப்படின்னா, காலை சூரிய உதயத்திற்கு முன்பு ஒரு ஆஃப் அன் அவர், மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு ஒரு ஆஃப் அன் அவர் இந்த நம்ம சொல்லக்கூடிய சொர்ண பைரவ மகா மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை, காலை இருபத்தி ஏழு முறை, மாலை இருபத்தி ஏழு முறை நாம் சொல்லி வந்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு நாளில் உங்க உடல்ல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் படிப்படியாக நீங்கும், அல்லது அது நீங்குவதற்குண்டான உபாயத்தை, வழியை அவர் காட்டி கொடுக்கின்றார். இருபத்தி ஏழு நாள் நீங்கள் தொடர்ந்து இதை சொல்லும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், சங்கடங்கள் நீங்குகின்றது. இது பல ஆண்டு காலமாக பலருக்கும் நாங்கள் சொல்லி பலரும் அதை அனுபவித்து வறுமையிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் நிவாரணம் பெற்றிருக்கின்றார்கள். உலக மக்களே, உங்களுக்காக சொர்ண பைரவர் சித்தர்கள் அருளிய மகா சொர்ண பைரவரின் மந்திரத்தை இப்பொழுது வெளியிடுகின்றோம். ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்து தாரணாய அஜாமில பக்தாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மம தாரித்ரிய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய ஸ்வாஹா.
சித்தர்கள் அருளிய இந்த அற்புதமான மகா சொர்ணஹர்ஷண பைரவ மந்திரத்தை உங்கள் இல்லங்களிலோ அல்லது வியாபார ஸ்தலங்களிலோ நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வாசனை மிகுந்த ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வைத்து மந்திரத்தை படியுங்கள். உங்களது வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறி இறைவனின் திருவருளும் மகா சொர்ண பைரவரின் திருவருளும் சித்தர்களின் திருவருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க மீண்டும் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து நிறைவு செய்கின்றோம். பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.